நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. ஜெய் விக்ன விநாயகமூர்த்தி கி ஜெய். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. ஜெய் விக்ன விநாயகமூர்த்தி கி ஜெய். அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரம். இப்ப நம்ம ஆத்துல பொண்ணுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கிறோம், பையனுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கிறோம். நிறைய 100 ஜாதகம் வருது, 200 ஜாதகம் வருது, ஆனா ஒன்னும் கை கூட மாட்டேங்குது. ரெண்டாவது, பையன் வேலைக்கு போறான், ஒரு மாசம் போறான், ரெண்டாவது மாசம் ஆத்துல வந்து தூங்கிட்டு இருக்கான். அடுத்தது, நம்ம ஆத்துல ஒரு காரியத்தை எடுத்து நடத்தலாம் பார்த்தா ஒரு மாசம் நடத்த முடியுது, அடுத்த மாசம் நடத்த முடியல. சரி, அடுத்தது நம்ம ஆத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கோம். மாமா நான் 4 நாள் பூஜை பண்றேன், 5வது நாள் எனக்கு வேலை வந்துட்டு என்னால கண்டினியூட்டி பண்ண முடியல. எங்க ஆத்துல அப்படியே இந்த தடங்கள். அதே போல ஆத்துல 10 நாள் நல்லா இருக்கா, 11ஆம் நாள் உடம்பு சரியில்லைன்னு உட்காந்துன்றா, வியாதி, தலைவலி, இப்படின்னு நம்ம உடம்பு உபாதைகள் இதெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? தெய்வத்தால் ஆகாதலிடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. தெய்வம் ஒன்று நமக்கு உண்டு. நீங்க என்னதான் இந்த கலியுகத்துல எவ்வளோ நீங்க ஆடம்பரமான வாழ்க்கைகள் வாழ்ந்து வந்தாலும் கடைசியில் நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு நாமாவளி ராம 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 ராம் ராமா அப்படின்னு ராமநாமத்தை சொல்றோம். இது ஜீவ மந்திரம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரச்சனைகளுக்கெல்லாம் இதே மாதிரி பிரச்சனைகள், ஜாதகங்கள்லாம் மேட்ச் ஆகல, பொண்ணு வரல, பையன் வரல, ஆத்துல சோம்பேறித்தனம், ஆத்துல வித்தி இல்ல, பையன் வேலைக்கு போய் சோம்பேறித்தனமா இருக்கான், ஆத்துல ஒரே சண்டை, மனக்கசப்பு, இதெல்லாம் என்ன பண்றது, யார் தீர்வு பண்ணி கொடுப்பா அப்படின்னா ஒரே ஒரு ஆள் தான், நம்ம விநாயக பெருமான். இவர் என்ன அப்படின்னா உட்கார்ந்த இடத்திலேயே சாதிக்கக்கூடிய ஒரே தெய்வம் அவர்தான். இப்ப நீங்க உட்கார்ந்த இடத்துலயே ஆத்துல எல்லா காரியத்தையும் நல்லபடியா பார்த்து முடிச்சுட்டுலாம். அதுக்காக ஆத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கப்படாது. பிள்ளையார் வந்து அவர் அபார சக்தி, அவர் முதன் முதற் கடவுள். அப்படிப்பட்ட அந்த விநாயக பெருமானை வழிபட வேண்டும்.
சார், எங்க ஆத்துல இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்க சொன்ன விஷயங்கள் அனைத்தும் எங்க ஆத்துல நடந்துன்னு தான் இருக்கு, இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். என்ன பண்றார் அப்படின்னா, தேடி தேடி எங்கும் ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கும் ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே அப்படின்னு சங்கீதத்துல பாடுறா. அவரை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். ஓடிண்டே இருப்பார், குழந்தை அவர். விநாயகர் பெருமான் எப்போதுமே குழந்தைதான், அவர் விளையாடிண்டே இருப்பார். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் நமக்கு இந்த காரிய சித்தியை பண்ணி கொடுப்பார். ஏன் சார் அவரை நீங்க இப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவநாயகர்களும் அவருடைய சரீரத்துல இருக்கா. எந்த தெய்வத்திட்டையும் உடம்புல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற நவக்கிரகங்கள் கிடையாது. ரெண்டு பேர்ட்ட தான் நவக்கிரகங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கும். ஒண்ணு விநாயகர் பெருமான், ஒண்ணு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வால்ல எல்லாரையும் கொண்டு வச்சுட்டு, ஆஞ்சநேயரோட வாளுக்கு அபார சக்தி. அதே மாதிரி எம்பெருமான விநாயகர் பெருமானுக்கு தும்பிக்கையில சக்தி ஜாஸ்தி, தொங்கியிருந்தாலே சக்தி ஜாஸ்தி. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுடைய சரீரத்துல நவக்கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நவக்கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்ம வேண்டக்கூடிய காரியங்களை விநாயகர் பெருமான் நிவர்த்தி பண்ணுவார். நமக்கு இப்ப ஏழரை சனி நடக்குது, இல்ல நமக்கு ஜாதகம்லாம் தட்டி போயின்னு இருக்கு அப்படின்னா யாரு நம்ம ஜாதகத்துல கெடுக்கிறானே தெரியாது. ராகு கெடுக்கிறானா, சுக்கிரன் கெடுக்கிறானா, கேது கெடுக்கிறானா, இல்ல சனி கெடுக்கிறாரா, எந்த கிரகம் நம்மளை கெடுக்கிறது, இல்ல எந்த சாபங்கள் வந்து தடுத்து நிறுத்துகிறது அப்படிங்கிறத விநாயகர் பெருமான் போய் நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா விநாயகர் பெருமான் அதை தீர்த்து வைப்பார். இதுக்கு என்ன மாமா பரிகாரம் பண்றது அப்படின்னா, ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி சங்கட சதுர்த்தி வரும். அது பேரு மகா சங்கடக சதுர்த்தி என்று பெயர். அந்த சங்கட சதுர்த்தியில விரதம் இருக்கணும். விரதம் இருந்து அது மகா சங்கட சதுர்த்தி என்று பெயர். அந்த கோவில் எல்லாம் ஹோமம் பண்ணுவா. அங்க விநாயகர் பெருமானை போய் வழிபட வேண்டும். மாமா அது வந்து இன்னும் ஆவணி மாசம் அப்படி இப்படின்னு வருது அப்படின்னா நித்தியப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, விநாயகர் பெருமானை நித்தியப்படி வணங்க வேண்டும். ஆத்திலே வணங்குங்க, இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நீங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கு போனாலும் விநாயகர் பெருமானை நல்லபடியா முடிச்சு கொடு. நம்ம ஆத்துல எத்தனை பெரிய போட்டோக்கள் நிறைய இருந்தாலும் விநாயகர் பெருமானுடைய போட்டோ பெருசா இருக்கும். விநாயகர் பெருமானுடைய போட்டோ பெருசா இருந்ததுன்னா அவர் நம்ம ஆத்துல முதல்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அர்த்தம். அவர் அத்தனை பேரையும் கூட்டு வந்துருவார். அவரை பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மடியில உட்காந்துக்குப்பார்.
மகா சக்தியா இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி துர்காதேவி மடியில போய் உட்கார்ந்துருப்பார். மகாலட்சுமி மடியில போய் உட்கார்ந்துருப்பார். அதனால வித்யா கணபதி, துர்கா கணபதி, லக்ஷ்மி கணபதின்னு பேரு. இந்த மூணு தாயாருடைய சக்திகள் ரூபத்துல அங்க போய் அம்பாள் மடியில போய் உட்கார்ந்துப்பார். குழந்தை எதுக்காக அதை சொல்ல வர அப்படின்னா அனைத்து காரியத்தையும் ஜெயம் பண்ணி கொடுப்பார். அதனால கல்யாண தடைகள் எல்லாத்தையும் அகற்றக்கூடிய முதற் முதற் கடவுள் விநாயகர் பெருமான். நீங்க எங்கேயாவது இப்ப ஜாதகம் பார்க்க போறேன், ஒரு ஜோசியிட்ட போறேன், இல்ல ஜாதகம் பார்த்துட்டு பொண்ணாத்துக்கு போய் பேச போறேன், இல்ல பல்யாணம் பையனாத்துல பேச போறேன் அப்படின்னா உங்க மனசுக்குள்ளேயே பிள்ளையார முதல்ல பிரார்த்தனை பண்ணிங்கோ. அவாத்து உள்ள போகும்போதே விநாயகர் பெருமானே என்னோட கூடவா, நல்லபடியா நடத்தி கொடு அப்படின்னா அங்க பொண்ணாத்துலயே பையனாத்துலயே யாரோ ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பா. நமக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னே அவாத்துல ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பா. இதுதான் விநாயகர் மனித ரூபத்துல வந்து உதவி பண்ணுவார். எவ்வளோ பெரிய உடல்நிலைகள் சரியில்லாட்டினாலும் விநாயகர் பெருமான் நம்ம அவரை வழிபட்டாலே போதும். உங்களை எதுவுமே நான் பண்ண சொல்லலை. நீங்க போய் வழக்கு போடுங்கோ, பிரதட்சணம் பண்ணுங்கோ, ஆத்துல உட்காந்துட்டே செய்யுங்கோ. ஆத்துல உட்காந்துட்டு விநாயகர் பெருமான் போட்டோவை நல்ல மனசுல பதிய வச்சுண்டு விநாயகர் பெருமானே இன்றைய பொழுது நல்லபடியா போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க துவங்கினேன்னா இந்த கல்யாண தடைகள் நீங்கும். அடுத்ததாக இந்த பொண்ணு பார்க்க வரேம்பா, 100 ஜாதகங்கள் பார்த்து எனக்கு இன்னும் மனசு ஆறல மாமா, செட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சேன்னா இந்த விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். டெய்லி காலையில வழிபடணும். இதுல என்ன அப்படின்னா எல்லா ராத்திலையும் என்ன கேட்கிறா அப்படின்னா, சார் பையன் ஃபாரின்ல இருக்கான், பையன் வேலைக்கு போறான், நான் அவனுக்கு பதிலா வழிபடலாமான்னு அம்மாவும் அப்பாலாம் கேட்கிறான். உங்களுக்கு பசிச்சா நீங்க தான் சாப்பிட போறீங்க, அவனுக்கு பசிச்சா அவன் தான் சாப்பிடணும். ஆனா பசிங்கிறது எல்லாருக்கும் பொது, அதை யாரும் யாருக்கோ மாத்தி செய்ய முடியாது. ஆனால் அந்த குழந்தை, அந்த பெண்ணோ இல்ல ஆணோ கல்யாணம் பண்ணிக்க கூடியவா எப்படி இருந்தாலும் அவ வேலைக்கு எந்த ஊர்ல வேணா போகட்டும் சார், உலகத்துல மனசுக்குள்ள அந்த பகவானை நினைக்க மாட்டாளா? காலையில எழுந்தோடனே அவ போட்டோ கூட எதுவுமே வச்சுக்க வேண்டாம், அவர் வந்து வேற கண்ட்ரியில இருக்கட்டுமே, போட்டோ கூட வச்சுக்கூடாது சார் அந்த கண்ட்ரியில அப்படின்னு சொன்னா கூட மனசுல எம்பெருமானை பதிய வைத்துக்கலாம் இல்லையா? அவள்கிட்ட நீங்க சொல்லுங்க, காலையில எழுந்தோன்னு பிள்ளையார வழிபட்டுக்கடா, உனக்கு நான் இந்த ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், அம்மு பொண்ணு நீயும் பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்க சொல்லி கொடுங்கோ. அவ பிரார்த்தனை பண்ண பண்ண உங்களுடைய இந்த பூஜா பலனும் அந்த பிரார்த்தனை பலனும் ஒன்று கூடி கல்யாண பாக்கியத்தை கொடுக்கும். அதனால எல்லாரும் விநாயக பெருமானை மங்களகரமாக இருக்கக்கூடிய மங்களமூர்த்தி அவரை வழிபட்டு எல்லா காரியத்தையும் சக்சஸ் பண்ணுங்க. உடம்பு சரியில்லைன்னா கூட பிள்ளையார் போட்டோல கொஞ்சம் விபூதியை மேல வச்சு நெத்தியில எடுத்துக்குங்க. இதே மாதிரி நீங்க வேலைக்கு ஜாதகம் பார்க்க போறீங்களா, உங்க ஜாதகத்தை அந்த பிள்ளையார் மேல கண்ணால பாதத்துல வச்சுட்டு வணங்கிட்டு நேரா போங்கோ. அப்படி போனேன்னா விநாயகர் பெருமான் உங்களுடன் வருவார்.
அதனால எல்லாரும் இந்த விநாயகர் பெருமானை வழிபட்டு தங்களுடைய காரிய தடங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். கல்யாண மேட்சிங் ஆகல நீங்க பயப்படாதீங்க. விநாயக பெருமான் வல்வினையை தீர்க்க வல்லான். அதனால எல்லாரும் எல்லாம் நல்லபடியா பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா காரியங்களும் ஜெயமாக கட்டுக்கிறோம். ஜெய் விக்ன விநாயக மூர்த்தி கி ஜெய்.